நீலகிரி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தப் பணியில் தலையீடு அதிமுக மாவட்ட கழக செயலாளர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. நாடு முழுவதும் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் SIR சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நீலகிரி மாவட்டத்தில் முழுமையாக தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்படி ஒவ்வொரு பகுதிக்கும் BLO நியமிக்கப்பட்டு வாக்காளர் தேர்தல் வாக்காளர் சேர்த்தல், நீக்கம், தொடர் திருத்தம் தொடர்பான விண்ணப்பங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டு வருகின்றன. திமுக கவுன்சிலர்கள் விண்ணப்ப படிவங்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கிறார்கள் என அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் மாவட்டம் முழுவதும் செயல்பட்டு வரும் பிஎல்ஓக்கள் வழங்க வேண்டிய SIR விண்ணப்ப படிவங்களை சில திமுக நகராட்சி கவுன்சிலர் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தங்களது வீடுகளில் வைத்து பொதுமக்களிடம் இருந்து விண்ணப்பங்களை நிரப்பிக் கொண்டு இருப்பதாக குற்றம் சாட்டினார். உதகை, குன்னூர், கூடலூர் மற்றும் கோத்தகிரி நகராட்சிகளில் இத்தகைய பிரச்சினை நிகழ்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் வாக்காளர்கள் விவர மாற்றத்தில் அரசியல் தலையீடும் தரவு சேகரிப்பில் வெளி வெளிப்படைத்தன்மையும் குறையும் அபாயம் உருவாகும் என அவர் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்த திமுக இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபாய் தன்னீரு அவர்களை அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் நேரில் சந்தித்து விரிவான புகார் மனு மனு ஒன்றை அளித்தார். இந்த மனுவில் பிஎல்ஓக்கள் தங்கள் கடமையை நே நேரில் பொதுமக்களிடம் செய்து முடிக்க வேண்டும். அரசியல் அமைப்புகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள், உறுப்பினர்கள் அல்லது வேறு நபர்கள் வாக்காளர் திருத்தப் பணியில் உடன் செயல்படக்கூடாது. பொதுமக்கள் தனிப்பட்ட முறையில் சென்றடையாத பட்சத்தில் தரவு திருப்பு வாய்ப்பு உள்ளது என அவர் குறிப்பிட்டார். இது இந்த மனு அளித்த பிறகு செய்தியாளரிடம் பேசிய அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத், வாக்காளர் பட்டியல் என்பது ஜனநாயகத்தின் அடித்தளமாகும். இதை அரசியல் சக்தி மூலம் கட்டுப்படுத்த முயற்சி செய்வது நேரடி ஜனநாயக மீறல். உடனடியாக இந்த செயல்முறை நிறுத்தி பிஎல்ஓக்கள் தங்கள் கடமையை நேரில் மக்கள் மத்தியில் செய்து முடிக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கூறினார். மேலும் அவர் கூறியதாவது, மாவட்ட நிர்வாகம் ஓரிரு நாட்கள் இதற் இதற்கான சரியான திருத்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் திமுக கவுன்சிலர்கள் வைத்துள்ள படிவங்களை அவர்கள் வீடுகளுக்கு சென்று கைப்பற்றும் நிலை உருவாகும் என அவர் தெரிவித்தார். மாவட்ட தேர்தல் ஆணையம் இது குறித்து விரைவில் விளக்கமும் வழிகாட்டும் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் கொஞ்சம்
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் SIR வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அந்த பட்டியல் கடந்த நான்காம் தேதி முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் அந்த பணிகள் மாநில தேர்தல் ஆணையத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில், அதுவும் நான்கு நகராட்சி பகுதிகளில், குறிப்பாக நகராட்சி பகுதிகளில் அந்த ஃபார்ம் எஸ்ஐஆர் ஃபார்ம் அந்த பிஎல்ஓக்கள் நேரடியாக மக்களிடத்தில் வீடு வீடாக சென்று அளிக்காமல் திமுகவினுடைய கவுன்சிலரிடம் அதே மொத்தமாக ஐநூறு ஃபார்ம் அறுநூறு படிவம் என்று கொடுத்துட்றாங்க. அந்த திமுகவோட கவுன்சிலர் என்ன பண்றாருன்னா வீட்டிலேயே வச்சு அதை ஃபில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பிஎல்ஏ டூக்கும் ஒரு ஐம்பது ஃபார்ம் நீங்கள் கலெக்ட் பண்ணி கொடுங்க, ஒரு நூறு ஃபார்ம் நீங்கள் கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது முற்றிலும் அதை வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸும் சரியான பயிற்சி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கா என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அந்த டோட்டலாக ஒரு பூத்தில், ஒரு வாக்குச்சாவடியில் அந்த ஏரியாவில் ஒரு ஆயிரம் வாக்கு இருக்குன்னா அந்த ஆயிரம் வாக்கையும் ஸ்கேன் பண்ணிடுறாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு திமுகவினுடைய அந்த கவுன்சிலர் கையில் அதை கொடுத்தாச்சுன்னா அவங்க எல்லாம் வெளியூரில் இருக்காங்களா, உள்ளூரில் இருக்காங்களா, எது டெத்து என்னன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல, எங்களுக்கு இன்னும் அவங்களோட மொபைல் நம்பர் கிடைக்கல, எப்படியாவது வாங்கி கொடுங்க, நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோம், நாளைக்கு எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த பிஓலோக்கள் இப்போ வந்து திணறிட்டு இருக்கிறாங்க. கவுன்சிலர்கள் பிஓலோக்களை மிரட்டி இருக்கிறாங்களா, மிரட்டி வாங்கியிருக்காங்களா, இல்லை பிஓலோக்கள் அவங்க கூட அனுப்ப போட்டு கொடுத்துருக்காங்களான்னு உடனடியாக அதை வந்து அது மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அந்த பிஓலோக்கு ஹெட்டு வந்து இஆர்ஓ, அந்த இஆர்ஓ முழுக்க முழுக்க இதை கண்காணிச்சுட்டு இருக்கிறாரா என்பதனை நாங்கள் இன்று ஒரு மனுவாக மாவட்ட ஆட்சியர், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பாக நாங்கள் இன்று அளித்துள்ளோம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள இது இந்த பிரச்சனையை சரி செய்யவில்லை என்றால் நாங்களே அந்த கவுன்சிலர் வீடுகளுக்கு சென்று அந்த ஃபார்ம் எல்லாம் வெளியெடுத்துட்டு வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியே கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.